கஷ்டத்துல
ஏய், கதவை சாத்து. ஏய், கதவை சாத்து.
லேசா சார்.
சூர்யாமணி யாரும்மா? ரெண்டு முறை ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நான் ஃபோன் பண்ண எடுக்கல.
சூர்யாமணி.
அதான் யார் கிளைண்டா?
தெரியலையே.
ரெண்டு முறை ஃபோன் பண்ணிக்கிறாங்கம்மா. நான் பார்க்குறேன்.
தெரியலையே.
இப்போ தான் பண்ணிக்கிறாங்கம்மா. இப்போ சார்ஜ் இல்லை ஃபோனு. சரி, நான் நெட்டு பார்த்து சொல்கிறேன், எடுக்கல.
வாங்க.
சாப்பிடுடா.
ஹாய் ஹாய் ஹாய். யாரப்பா அவ்வளோ ஹாய் வச்சிருக்கீங்க?
நான் ஒரு வாரத்தில் 5 நிமிஷம்.
சண்டைக்கோழி வாங்க வாங்க, லைக் பண்ணுங்க. வாங்க எம்எஸ் ஃபேமிலி ஹாய், லைக் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிடலாமா?
ஹாய், குட் மார்னிங்மா.
Like video. MS family like பண்ணுங்க. அம்முக்குட்டி லைக் பண்ணுங்க.
Hello hello
first comment, first லைக்மா.
யாரு? Thank you தேங்க்யூமா.
ஹலோ. அண்ணாவா? அண்ணா இல்ல.
ஹலோ ஹலோ
அம்முக்குட்டி ராணி.
மணி. ஆ சொல்கிறேன் மணியா. இந்த நம்பர் சார்ஜர் இருந்தது, சவுண்டு கம்மியாக வரும். இப்போ எங்கே போயிட்டு அதுக்குள்ள போனீங்க போயிட்டியா? என்ன வண்டியில் இருக்கு? ஒரு மணி நேரமாடா ஃபோன் பண்ணேன். ஆ ஃபோன் கொஞ்சம் சைலண்ட்டுடா, அதனால எடுக்க முடியல. சரிப்பா, போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது பண்ணேன். நைட் ஆகுதா? ஆ
வாங்க.
ஆ ஆ
15 பேர் வாங்க, கமெண்ட்டுக்கு வாங்க.
ஃபேமிலியோட வந்தீங்களா? ஃபேமிலியாடா? ஆஹா, எத்தனை பேரா? 8 பேரா? ஜாலியாக இருங்க. சரி இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள்.
ஃபேன் ஃபேன்
வரும்போது ரிட்டர்ன் வரும்போதெல்லாம் பார்த்துட்டு போ.
ஃபேன் ஆஃப் பண்ணு.
இங்கே வா, அந்த பக்கமே வா. சரி ஆகட்டும், முடிஞ்சா பாருங்க. எந்த ரெஸ்டாரண்ட்டா? கனிஷ்கா. போகிற வழியிலையா இல்லை கோண பால்ஸ் டர்னிங்கில் வருது அதுவா? அந்த டர்னிங்கில் வருது அது. சரி ஆகட்டும், பார்க்கலாம்.
அம்முக்குட்டி ஹாய். அம்மா என்ன ரொம்ப டல்லா இருக்கீங்க?
விக்கிமா, விக்கி, அந்த மாதிரிலாம் கத்தக்கூடாது. விக்கி, அந்த மாதிரி கத்தக்கூடாது. போலீஸ்கார் வெளியே.
அம்மா என்ன ரொம்ப டல்லா இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைம்மா.
ஓ
உன் கத்தி ஷேர் பண்ணுமா?
மணி மாமா தாங்காரா ஊர்ல.
கத்தி யாருன்னா ஷேர் பண்ணுமா?
நாகபூஷணம் போல வந்துக்கிறாரு.
யாருன்னா கத்தி ஷேர் பண்ணுமா?
வந்துக்கிறாரு.
இல்லை வேணாடாப்பா.
அம்மா லைவ் போடுறவங்க டென்ஷன் ஆகக்கூடாதுமா. அவங்க எதனா பண்ணிட்டு போட்டோம், நீங்க கத்தாதிருங்க, அதுதான் முக்கியம். நீங்க கத்துனீங்கன்னா காப்பரேட் வருமா? No tension.
மூணு டென்ஷன் ஆகாதீங்க, சாப்பிடுங்க, சாப்பிட்டு ஹாயா தூங்குங்க.
அம்மா ராத்திரி இன்ஸ்டாகிராம் மாதிரி பிரச்சனை
மாத்திரை.
ஒரு நிமிஷம்.
வாங்க வாங்க. 16 பேருக்கு வந்தீங்க. இவங்க கமெண்ட் படிக்கல.
வெண்ணிலா கூப்பிடு வெண்ணிலா.
ஏதோ ஃபீலிங்ல இருக்கிறீங்க. என்ன ஃபீலிங் உங்களுக்கு?
சாப்பிட்டுனா இது பண்ண அது பண்ண எப்படி பண்ணுவ? சாரி வெண்ணிலா.
ம். சண்டைக்கோழி ஏதோ ஃபீலிங்ல இருக்கிறீங்க.
ஒன்றும் இல்லைம்மா.
அம்மா நோ ஃபீல்.
சரி, நீ கிளம்பு, பாட்டு வரணும். போடா பட்ட குழம்பு போடா. சாப்பிட்டு தானே கிளம்பு.
அவன் வீடா?
வாய் மூடி மேல் வெளிப்படா.
வாங்க 16 பேருக்கு வாங்க, கமெண்ட்டுக்கு வாங்க.
வீடு அவங்க வீடு இல்ல.
அது உங்கள் அப்பன் சந்தோஷமாக இருக்கும், பேசாது.
கலகலான்னு இருங்கம்மா.
நல்லா இருக்காங்க.
விக்கி ஏன் வெளியே போறியா கொஞ்சம்?
வாங்க.
போயிட்டு அந்த கதவை சார்.
வாப்பா நியாஸ்.
கோவப்படாதீங்க பாஸ். கோவப்படல கோவப்படல. இங்கே ஒரு மொட்டை பாஸ் தம்பி இருக்கிறான், அவன் தொல்லை தாங்க முடியல. அதுதான் ப்ராப்ளம், வேற ஒன்றும் கிடையாது. ஹாய் அம்மா, சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க?
சாப்பிட்டேன்பா, சாப்பிட்டேன்.
எப்படி இருக்கீங்க? நலமா வீட்டில் அனைவரும்? நியாஸ் ப்ரோ வாங்க.
மட்டும் பையன் வந்தா மட்டும் மூஞ்சி சிரிப்பு போகுது பாரு.
வாப்பா, எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க?
வீட்டுக்கு இதை போதும்டா காடா அது வாடாக்குடா.
கம்முன்னு தான் இரா, வாய் சுத்தமாக இருக்க மாட்டேனியா?
இப்போதான் சிரிப்பு வருது. பாய்ஸ்னா அப்படிதான் டேடி. சண்டைக்கோழி சிஸ்டர் ஹாய், சாப்பிட்டாச்சா?
எல்லாமே அப்பா இருக்குது.
எனக்கு தான் நிற்கும்.
இப்போ என்ன பண்ணணுன்றவனை அவனை அடிச்சா அவன் அழுவான். அழுதானா காப்பிரைட் வரும். இதெல்லாம் தேவையா உனக்கு?
அது என்ன அடங்காத இலை?
அது இப்போ பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அப்புறமா லைவ் முடிச்சுட்டு நீ பேசிக்கோ. அடங்காத வேலை அடங்குற வேலை ஆஃப் பண்ணு, இல்லைனா பொழக்கலாம் இப்போ அவனை. அது புரியலையா உங்களுக்கு சொன்னா?
Okay okay. Deepa போகும்போது இட்டுன்னு விட்டு வந்துடு, விட்டுரு.
நினச்சேன் நான் தான் சொல்லாம.
சாப்பிட்டேன். நீங்கள்?
சாப்பிடலப்பா, சாப்பிடணும்.
பொங்கல் தேங்காய் சட்னிமா? Okay okay super.
என்னதா?
பொங்கல் தேங்காய் சட்னி.
லைவ் போட சொல்லட்டா? சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா? வர்றவங்க என்ன நினைப்பாங்க? அது உங்க அம்மாவுக்கு சொல்லுங்க.
அது பா, நீ கம்முனு இருப்பா.
சாப்பிட்டேன் சண்டைக்கோழி சிஸ்டர்.
நீ நான் பேசுறதுக்கு கூட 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 பேசிக்கின்னு எதனா ஒன்று பண்ணிக்கினே இருக்கிறான். எப்படி நம்ம போடுறது சொல்லி பார்க்கலாம். அவனை அடக்கிறதுக்கு யாரும் ஆள் இல்லை.
நீ கிளம்புடா டேய்.
பிரியா வெண்ணிலா ஏன் அப்படின்னு
அப்படி இல்லை தீபா, தினமும் சேலை கட்டின்னு போறேன். நான் இல்லை போட கட்டின்னு வரேன். அவன் எப்படி கட்டின்னு வரேன்?
ஒன்று சொன்னதுக்கு ஒரு குத்தமாயிதா?
கெட்ட சூத்த கை கேக்குறான்.
அக்கா தங்கச்சிங்களா நீங்க?
எல்லாத்தையும் நீயே பண்ணு, நாளைக்கு பண்ணு.
இப்போ பண்ணுவல்ல சொன்னா, இந்த மாதிரி சொன்ன பண்ணுவல்ல.
பண்ணியே ஆகணும். இது நானும் பண்ணலாம்.
கொழுத்தா அப்படிதான்.
எனக்கு தெரியும். என்ன
போட்டுங்க. இதுக்கு போய் டென்ஷன் ஆகலாமா? சண்டைக்கோழி வாங்க.
வாங்கம்மா.
நோ நோமா. என்ன சாப்பிடுமா?
இட்லி சாம்பார்.
இட்லி, சாம்பார், வடகறி, வடை, பூரி, பொங்கல், இது அனைத்தும் உண்டு நியாஸ்.
அப்பா என்னப்பா?
உடம்பு பரவாயில்லன்றதுனால தான் இத்தனை ஐட்டம் செஞ்சாங்க.
இல்ல தோசை,
தோசை பாரு, மொட்டை பாஸ் தம்பி தோசை எடுத்து கொடுக்குறான்.
இட்லி உப்புமா, இட்லி உப்புமா.
இட்லி உப்புமா அதை வேற வந்துட்டியே. நீங்க சொல்றதெல்லாம் ஹோட்டல்ல இருக்கும்பா. ஓ, நாங்கெல்லாம் செய்ய மாட்டோமோ? No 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 no.
யார் வச்சிருந்த?
விளக்கெல்லாம் சொல்ல முடியாது அவங்க யார் வச்சது எதிர் வச்சதுன்றத.
இது ஒன்று.
பாப்பா ஏறவே மாட்டேங்குது 15 பேருக்கு மேலே.
சொன்ன பேச்சு கேட்கல பசங்களை அடிப்பல்ல, அது எனக்கு சொன்ன பேச்சு கேட்கலன்னா திட்டு ஏறும்.
லைவ் போடவில்லை என்று நினைத்தேன்.
யார் சொன்னா?
வீடியோ அவ கூட போ,
இதான் சூப்பராக இருக்கு.
ஆஹா.
ஃபோன் பண்ணுறேன், உங்கள் அம்மா வந்து இட்டுன்னு போவா.
நீ இதான் சூப்பர்.
எங்கேயோ இல்லை, போ
அது அது இப்படியே வித்யா
இப்படியே கேளு,
கிளம்பு, நீ ஏந்து நீ கிளம்பு.
இப்படியே இருக்கு. யார் சொன்னா
இப்படியே கேளு வைக்கியா, மாற்றி மாற்றி கேட்டுருப்பாரு. எப்பா எப்படியா யார் சொந்தா?
கீழே புடவை கொஞ்சம் இறக்கி விடுமா, மஷின் பேக் சைடு.
மொத்தம் ஆறா
குட்டி அம்மு குட்டி அக்கா வரலையாம்மா?
அந்த அந்த பாத்திரம், அந்த பாத்திரம் கூட மேலே இருக்கிற பாத்திரம் கூட.
அபி
அம்முக்குட்டி அக்கா வரலையா?
வரல வரலப்பா.
எம்எஸ் ஃபேமிலி வரலையா? மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர், காப்பாற்றணும் கத்தரு. அமர்ந்தது தம்பி விஜய் அண்ணா வரல வரல.
மாட்டிக்கிட்டாரு.
வரலப்பா.
ஈஸ்வரா.
என்னம்மா?
தீபாவளியே தரேன்டா.
என்ன விஜய், என்ன நியாஸ், தீபாவளி ட்ரெஸ் எடுத்தாச்சா ஃபேமிலிக்கு?
எப்பப்பா தீபாவளி? இப்போ கூட வரலப்பா.
புரியலையே. போட்டு எப்போ?
லைவ் போட்டு எவ்வளோ நேரம் ஆகுதுமா?
16 நிமிஷம் ஆகுதுப்பா.
Just 5 minutes. நீங்கள் எடுத்து கொடுப்பீர்கள் என்று இருக்கிறேன், நீங்கள் எடுக்கலையா எங்களுக்கு? இதே தான் என் கனவுல கூட வந்துச்சு. நியாஸ் நமக்கு எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காரு, எப்பப்பா வந்து எடுத்து போக போற, என்னால் எடுத்து வந்து கொடுக்க முடியாதுப்பா, தீபாவளியில் வா, கடையில் பிஸி ஒர்க்குப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி கனவு கண்டு ஏந்திரிச்சு பார்த்தா கனவு
நல்லா பேசுறேன்.
கனவு பலிக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கூட தீபாவளிக்கு இன்னும் இருக்குல்ல, 20 நாளா 25 நாளா, அதுக்குள்ள வராதே போயிட்டு போகுது.
Then 20 days my birthday.
எப்படி பார்த்தாலும் கொரியர் ஆஃபீஸுக்கு போனால் கூட ஒரு வாரம் ஆகும்ல, சரியா போய்டும் டைமு. சிஸ்டருங்கெல்லாம் ஏங்கி இருப்பாங்கல்ல, அண்ணன் ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாருன்னு.
ஓவரா ஓட்டுறாருப்பா.
தீபாவளி யாரு வேணாலும் கொண்டாடலாம் சிஸ்டர், ஜாதி மதம் தேவையில்லை. அண்ணனுக்கு ஒரு செட்டு துணி பார்சல்.
அண்ணனுக்கு மட்டும் போதுமா? அன்னைக்கு வேணாவா?
ஓ, அக்கா தங்கச்சிங்க பிறந்துட்டாவே ஒரு புள்ள மாட்டிக்கினானா அவனுங்க செஞ்சே கெட்டு போடுவானுவாங்க. அந்த மாதிரி இந்த 2 டிக்கெட்டை சேர்த்துக்குப்பா, என்ன பண்றது, அட்லீஸ்ட் ஒரு குர்தானா ஏற்று கொடுத்துட்டுப்பா, மாட்டிக்கின்னு சுத்தட்டும்.
சண்டைக்கோழி சிஸ்டர், என்னை மாட்டி விடாதீங்க. மாட்டிக்கினாரு ஒருத்தர், இப்ப காப்பாத்தணும் கத்தரு. எனக்கு ஒரு செட்டு கொடுங்க.
உனக்குமா? ஓகே.
யாரும் சரியில்லை. உலகம் வேற யாரையும் குறை சொல்ல முடியாது. வேற யாரும் சரியில்லை.
மாட்டிக்கிட்ட பங்கு மாட்டிக்கிட்ட.
டேய் நவுறா. குறை சொல்ல முடியாது. குடிச்சிட்டியா? பேக்ல வச்சுக்கோ. குடிச்சிட்டியா? கம்ப்யூட்டர் வச்சாங்க இந்த பேக்ல.
என்னதான் சவுண்டுமா?
அதுவாப்பா விக்கிப்பா.
அடிச்சாங்கப்பா, செம்ம அடிப்பா, தர்ம தர்ம அடி.
இல்லைப்பா, குழந்தைய அடிக்க மாட்டாங்க. தீபா சிஸ்டர் கத்துந்து.
முட்டை முட்டை.
ஏஹெச்டி சொல்லுடா. பிச்சி. என்னப்பா மொழி இது? வாங்க ரிலையன்ஸ் ரிலையன் லட்சுமணன் காஞ்சிபுரம். இன்று திருச்சியில் அவார்டு ஃபங்க்ஷன்.
நடக்கட்டும்.
எங்களுக்கு யூடியூப்ல இருந்து அழைப்பு வராத நாங்கள் எங்கேயும் போறதா இல்லை. சொல்லு சொல்லுடா டி ரொம்ப ஃப்ரெண்டா ரொம்ப வாட்டர் கொட்டாரு கிளாஸ், வாட்டர் குவார்ட்டரு கிளாஸு. ஆமாம் ஆமாம், அதுதான் உதடு ஒட்டாத ஒரு 3 வார்த்தைகள்.
அண்ணா தங்கச்சி தம்பி. அண்ணா தங்கச்சி அண்ணி.
சொல்லு சொல்லட்டா டி ரொம்ப ஃப்ரெண்டு ரொம்ப. தீபாக்கா சவுண்டே அந்த குழந்தை வாய் பேசுமா?
ஐயோயோ.
நீ வாடிப்பட்ட.
நீங்க எதனா வேற டாபிக் பேசுங்கம்மா, கம்முன்னு உட்காந்தா எப்படிமா?
என்ன பேச சொல்ற?
வாங்கம்மா, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை தொடர்ந்து பாருங்க. சாந்தி தெய்வீகம் சேனலுக்கு அதையும் பாருங்க. நாங்க நிறைய உழைக்கிறோம், எங்களுக்கு அதுக்கு உண்டான பலன் கிடைக்கல. நீங்க எப்படின்னா எங்களை முன்னுக்கு கொண்டு வாங்க.
சரி, திரும்பி சொக்கா போட்டுக்கோ.
வாங்கம்மா, எப்படி இருக்கிறீங்க? என்னம்மா ஒரு லைவ்ல ஒரு ஹாய் சொல்றதுக்கு கூட கஷ்டப்படுறீங்க. வர்றவங்களாம் ஒரு லைக்கை போட்டு போங்க, ஷேரிங் பண்ணுங்க. உங்களுக்கும் ஆசை இருந்தா யூடியூப் சேனல் ஆரம்பிங்க, அதுக்குண்டான வழிமுறைகளை நாங்க சொல்லித்தர்றோம் அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லணுமா?
டிவி பார்க்குற மாதிரி கம்முன்னு உட்காந்து தென்றலோ வெட்டி ஒளி நாடகம் பார்க்குற மாதிரி உட்காந்துருந்தா எப்படிம்மா?
எல்லாமே நீ சொல்லிட்ட அப்புறம் நான்
இப்போது மட்டும் பாட்டு ஆஹாமா சொல்லுடா, ரொம்ப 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 ரொம்படா, என்ன சொல்லு ரொம்படா, டூ ரொம்ப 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 ரொம்பன்றும் தான் ரொம்ப தான் ரொம்ப ரொம்ப தான். வணக்கம். யார் இது உங்க ஃப்ரெண்டா?
<laughs>
தீபாக்கா ரொம்ப நல்ல மனசு, நல்ல பிள்ளை.
ஆமா உண்மைதான்பா.
யாரா அது? கேஸ் வந்துருக்குது
நியாஸ்.
டா ரொம்ப நாகம் டக்ரஹம் ஒயஃபன் பேபிஜின் திவாகர்ம ரொம்ப ஹம் ஃப்ரெண்ட்
யார் அதா? யாரு? என்னது இது சுக்லாம் பக்கன்ற மாதிரி வச்சுக்கிறீங்க?
மொஹோ ஃப்ரெண்ட்.
ஒன்று புரியவில்லை.
ஆமா, தங்கிட்டாப்பா சொல்லாம கொள்ளாம நாளைக்கு போய் யூனிஃபார்ம் ரிட்டர்ன் கொடுத்துட்டு வந்துட்டா.
ம்.
புரியலம்மா.
நேற்று சொல்லாம கொள்ளாம லீவ் போட்டாரு.
சரி
நாளைக்கு போய் யூனிஃபார்ம் ரிட்டர்ன் கொடுத்துட்டா.
சரி
நீ சொல்லுமா.
தங்கிடுமா, என்ன இருக்குது அதுக்கு?
முடியலையா? என்னால முடியல.
உடம்பு சரியில்லையா?
உடம்பு சரியில்லைன்ட்டு இல்லை, என்னால் இங்கே போக முடியல.
ஆ சரி தங்கிடு. அதுக்கு சொல்லு தாத்தா என்ன ரொம்ப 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 தான் ரொம்ப ஜி ரொம்ப குடகம் ரொம்ப சூப்பர்.
எவ்வளோ லேட் ஆயிடுச்சு. போனால் இப்படி தெரியுமா திட்டுவாங்க. திட்டே வாங்க முடியாது, அப்படி திட்டுவாங்க.
சம்பளம் போடுவேனா?
ஆ, அதுதான் டவுட்டு.
சம்பளம் போடுவேனா? சைஸ் துட்டே போட மாட்டானா?
என்னதான் பண்ற சொல்லலாம்.
எனக்கு எதுவும் பண்ணலை, என்னால் கிளம்பி போக முடியல.
தங்கிடுன்ட்டு சம்பளம் போடுவாங்களா போட மாட்டாங்களா? அது வரைக்கும் பதில் சொல்லிட்டு சரி தங்கி
தெரியாது.
பாய், லைவ் முடிச்சுக்கிறேன்.
தங்கி.